இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம்ங்கிறது தமிழகம் பாராத ஒரு புதுமையான தேர்தல் களமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. இதை தான் விஜய் அவர்களும் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? என்ன ஸ்பெஷல்? அதாவது அதிமுக கூட்டணியோடு பலமா இருக்காங்கன்னா முதல்ல அதிமுக பலமா இருக்காங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா தொடர் தோல்விகள் அப்படிங்கிறத தாண்டி அதிமுக சின்ன பின்னமாகி விட்டது. தமிழ்நாட்டோட எதிர்கட்சியாக அதிமுக இருக்கா, இல்ல நாம் தமிழர் இருக்கா, இல்ல டிவிகே இருக்கான்னு வேற கட்சிகளெல்லாம் ஒப்பிட்டு பேசுற அளவிற்கு ரேஸ் மாறி போச்சு. அப்ப அதிமுக கூட்டணி யாரோடு, அதிமுகவுடைய நிலைப்பாடு என்னன்னு அதிமுக முடிவு செய்யறதை விட பாஜக முடிவு செய்யறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. அடுத்த பொதுச் செயலாளரே மாத்திரலாம் கூட்டணிக்காக அப்படின்னு டெல்லியில அமித்ஷா அவர்கள் ஒரு பிளான் போடுறாரு. அந்த பிளான்ல சிக்கினவர் தான் sengottaiyan அப்படிங்கிற செய்தி தான். ஆனா அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு மன அழுத்தம், எடப்பாடி அவர்களை முதல்வர் வேட்பாளராக நிப்பாட்ட வேணாங்கிறத அமித்ஷா கிட்ட கிளைம் பண்றாரு. அமித்ஷா கிட்ட, நட்டா கிட்ட, சந்தோஷ் கிட்ட, எல்லார்கிட்டையும் அவர் போய் பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. அண்ணாமலை மாற்றப்படுவாருங்கிற செய்தி, அதாவது இப்ப எடப்பாடி சொல்றது அண்ணாமலை அவர்களை மாற்றி விடுங்க, நான் கூட்டணிக்கு வந்துடுறேன். அண்ணாமலை சொல்ற பேச்செல்லாமா கேட்கறாங்க அப்படின்னா அண்ணாமலை ஏதோ ஒரு பெரிய ஒரு இன்ஃபுளுன்ஸோட ஏதோ ஒரு ஏதோ ஒன்று இருக்கு இல்லையா? இல்லைனா எதற்காக அண்ணாமலை எல்லாம் போய் மீட் பண்ணி கேட்கணும்? அவ்வளவுதான், எடப்பாடி அவர்கள் சந்திச்சிட்டாரு, கூட்டணி ஓகே அனௌன்ஸ் பண்ணிட்டு போக வேண்டியதானே. எதற்காக இந்த இழுபறி? எதற்காக sengottaiyan ஐ வைத்து ஒரு காய் நகர்த்தணும்? எதற்காக நகர்த்தணும்? AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் தான். இன்னும் ஒரு வருட காலம் இருக்கு, ஒரு வருட காலம் இருக்கு. கடைசி காலத்துல நேரத்துல தான் வந்து இந்த கூட்டணி எல்லாம் பேச்சுவார்த்தை நடக்கும். இதெல்லாம் அறிந்தது தான். தேர்தல் அரசியலுங்கிறது தேர்தல் வரும்பொழுது அந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி வரையுமே கூட்டணி இழுபறிலாம் நடக்கும். ஆனா இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம்ங்கிறது தமிழகம் பாராத ஒரு புதுமையான தேர்தல் களமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. இதை தான் விஜய் அவர்களும் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? என்ன ஸ்பெஷல்? இந்த அறுபது வருஷத்துல எல்லா தேர்தலும் தான் பார்த்துருக்கோமே. இதே திமுக, அதிமுக, காங்கிரஸ் எல்லா கட்சிகளும் பழக்கப்பட்ட பெயர்கள் தானே. இங்கு என்ன புதிதாக அப்படின்னா ஒரு ஒரு முறையும் ஒரு புதிய கட்சி உதயமாகும் பொழுது அந்த க கட்சியுடைய செல்வாக்கை பொறுத்து யார் வின்னிங் ஃபேக்டரா மாறுவாங்கிறத முடிவு செய்யறதாக அந்த கட்சிகள் அமையலாம். இப்போ இந்த முறை விஜய் களத்திற்கு வந்திருக்காரு. விஜய்க்கு பின்னணியிலையும் ஒரு கூட்டம் இருக்கு, அதை மறுக்க முடியாது. இப்போ அந்த வாக்குகள் யாருடைய வாக்குகளை பறிக்கிறார் விஜய் அப்படிங்கிறதை பொறுத்து எந்த கட்சி ஆளும் கட்சியாக மாற வரக்கூடுங்கிறதை மாற்றக்கூடிய ஒரு ஃபேக்டரா இருப்பார். அவர் ஆளுங்கட்சியா வந்து உடனே முதல்வர் ஆயிடுவார்னு சொல்ல வரல, அவர் ஒரு ஃபேக்டரா இருப்பார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது திமுக ஆட்சியில் இருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு வருடம் முடிந்து விட்டது. அவர்கள் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும், தொடர் வெற்றியின் காரணமாக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுல ரொம்ப மும்முரமா இருக்காங்க. அந்த கூட்டணி கணக்கிலையும் அவங்க சரியா வச்சிருக்காங்க. அந்த கூட்டணியோடு ஒரு அசுர பலமாக திமுக இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிமுக, அதாவது அதிமுக கூட்டணியோடு பலமா இருக்காங்கன்னா முதல்ல அதிமுக பலமா இருக்காங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா தொடர் தோல்விகள் அப்படிங்கிறத தாண்டி அதிமுக சின்ன பின்னமாகி விட்டது, நாளா உடஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கும் பொழுது பாஜகவோடு கூட்டணியில இருக்காங்க. அங்கு நடந்த விரிசல்கள், அந்த விரிசலின் காரணமாக பாஜகல இருந்து வெளியே வர்றாங்க. வந்ததற்கு பிறகு கட்சி ரொம்ப சைலண்டா இருக்கு. தமிழ்நாட்டோட எதிர்கட்சியாக அதிமுக இருக்கா, இல்ல நாம் தமிழர் இருக்கா, இல்ல டிவிகே இருக்கான்னு வேற கட்சிகளெல்லாம் ஒப்பிட்டு பேசுற அளவிற்கு ரேஸ் மாறி போச்சு. ஆனா அதிமுக அப்படி உடனே ரேஸ்ல இல்லைன்னு சொல்லி ஒரு வகையில முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவர்கள் முட்டாள்கள் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா கடந்த கால வரலாறுகள் எல்லாம் தெரியணும் இல்லையா? அந்த இரட்டையில சிம்பிளுக்கு இருக்க பவர் இருக்கு இல்லையா, அந்த பவர் இன்றளவும் வேறு எந்த பட்டனையும் பார்க்காம ரெட்டலையில தான் ஓட்டு போடுவேன்னு அடம் பிடிக்கிற பலர் இங்க இருக்காங்க. எம்ஜிஆர் இன்னும் வாழ்வதாக நினைத்துக்கிட்டு பாட்ட ஓட்டு போடுற வயதானவர்களும் இங்க இருக்காங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படிங்கிற அந்த ஒரு முகங்களுக்காகவே இரட்டலையை ஆதரிக்கக்கூடிய கூட்டம் ஒரு பெரிய வாக்கு வங்கி அவர்களுக்கு இருக்கு. அப்ப திமுகவிற்கு மாற்றாக அதிமுக தான் இங்கு வந்து ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு பெரிய கட்சியாக இருக்கு அப்படின்னா அவர்கள் எந்த கூட்டணியில போறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கை அதிமுக இல்ல திமுகவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கும். இப்ப அதை முடிவு செய்ய வேண்டிய இடம் அதிமுக இருக்கான்னு கேட்டா கிடையாது, பாஜக தான் முடிவு செய்யற இடத்துல இருக்காங்கிறது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் புதிது அப்படின்னு சொல்ல வரேன். இப்ப என்னன்னா கட்சியுடைய சிம்பிளும் போயிடும். அதாவது ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் ஓகே, அவர்கள் போனதுக்கு பிறகு கட்சி நாளா உடையுது இல்லையா, நிரந்தர பொதுச் செயலாளர் அவர் தான் தெரியும். ஆனா இப்ப அந்த பொதுச் செயலாளர் பதவியே கேள்விக்குறியா இருக்கு. அப்ப அதிமுக கூட்டணி யாரோடு, அதிமுகவுடைய நிலைப்பாடு என்னன்னு அதிமுக முடிவு செய்யறதை விட பாஜக முடிவு செய்யறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒண்ணு. இப்ப அங்கதான் ஒரு குழப்பம். அடுத்த பொதுச் செயலாளரே மாத்திரலாம் கூட்டணிக்காக அப்படின்னு டெல்லியில அமித்ஷா அவர்கள் ஒரு பிளான் போடுறாரு. அந்த பிளான்ல சிக்கினவர் தான் sengottaiyan அப்படிங்கிற செய்தி தான். இப்போ sengottaiyan மறைமுகமாக டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்தார், நிர்மலா சீதாராமனை சந்திச்சாங்கிற செய்தி டெய்லியும் வந்துகிட்டு தான் இருக்கு. முதல் முறையாக சந்திச்சுட்டு வந்துட்டாரு, மறுபடியும் மீண்டும் சந்திக்க போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி. sengottaiyan எடப்பாடிக்கு நடுவே ஒரு சின்ன விரிசல் இருந்தது. இந்த விரிசல் எல்லாருக்கும் தெரியும். எதன் காரணமாக அந்த அத்திக்கடவு திட்டத்தின் பொழுது போட்டோக்கள் இடம்பெறலங்கிறதுல ஆரம்பிச்ச அந்த விரிசல். ஆனா sengottaiyan அதற்கு வந்து பெரிதளவுல மறுப்பு தெரிவிச்சார். லைட்டா கடந்து போறாரே தவிர ஒரு பெரிதளவு விளக்கமாகவோ ஒரு மறுப்போ சொல்லலை. இதே எடப்பாடிக்கு அடுத்து இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது யாராவது ஒரு ஒரு விஷயம் வருது அப்படின்னா அவர்கள் கிளியரா சொல்லிடுவாங்க, எங்க எங்க கழக செயலாளர் எடப்பாடி அவர்கள் தான் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துவாங்க. sengottaiyan ஒரு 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 மறைமுகமா நகர்றாரு இல்லையா, அந்த நகர்வுக்கு பின்னணியில தான் எல்லாமே ஒரு ஒளிஞ்சிருக்குங்கிற மாதிரி அவர் டெல்லி செல்வதற்கான காரணம் என்ன, அங்க என்ன பேசப்படுது, அப்ப செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பெல்லாம் தருவதற்கான ஏற்பாடுகள் போறதெல்லாம் செய்திகள் வந்தது இல்லையா. இப்ப செங்கோட்டையனை வைத்து காய் நகர்த்துகிறார் அமித்ஷா, டெல்லி பாஜக நகர்த்துறாங்க. எதற்காக தான் அதிமுக பாஜகவோடு கூட்டணி போறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க, எடப்பாடியும் ஒத்துக்கிட்டாருங்கும் பொழுது எதற்காக செங்கோட்டையனை வச்சு நகர்த்தணுங்கிற கேள்விதான் தற்பொழுது எல்லாருக்குமே இருக்கு. ரொம்ப சிம்பிள் தான். அண்ணாமலை அவர்கள் பாஜக வளர்ந்துகிட்டு இருக்கு, நான் இதை பண்றேங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து அவங்க கிட்ட சொல்லி நம்ப வைக்கிறாரு. அதற்கான வளர்ச்சிகள் எப்படி இப்படி ஆகுது இப்படி ஆகுதுன்னு காட்டுறாரு. அவர் அதிமுகவோடு கூட்டணி போறதை வந்து முதல்ல விரும்புறதே கிடையாது. தற்பொழுது வேற கால சூழல் காரணமாக கட்சியோட இதுக்காக நான் ஒத்துக்கிறேன், என்ன மாத்தினாலும் பிரச்சனை இல்லை, நான் கட்சிக்காக வேலை தான் செய்வேனே தவிர எனக்காக எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற விஷயங்களை அவர் வந்து தொடர்ந்து பேசுறாரு. ஆனா அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு மன அழுத்தம், எடப்பாடி அவர்களை முதல்வர் வேட்பாளராக நிப்பாட்ட வேணாங்கிறத அமித்ஷா கிட்ட கிளைம் பண்றாரு. அமித்ஷா கிட்ட, நட்டா கிட்ட அண்டு சந்தோஷ் கிட்ட எல்லார்கிட்டையும் அவர் போய் பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. அண்ணாமலை மாற்றப்படுவாருங்கிற செய்தி, அதாவது இப்ப எடப்பாடி சொல்றது அண்ணாமலை அவர்களை மாற்றி விடுங்க, நான் கூட்டணிக்கு வந்துடுறேன் அப்படிங்கிற ஒரு ஒரு வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலாவை இணைக்க மாட்டேங்கிறதையும் கிளைம் பண்றாரு. ஆனா அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர்கள் எல்லாத்தையும் இணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவாக உருவாக்கி அதனோடு கூட்டணி போறது நமக்கு பலமா இருக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் களத்திலேயே அது ஒரு பலமா இருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் வரும்பொழுது அப்படிங்கிறத நம்புறாங்க. இப்ப இரண்டு கணக்குகளை வைத்து அவங்க நகர்றாங்க. இவர்களையெல்லாம் சேர்க்க மாட்டேன், நான் முதல்வர் வேட்பாளர், நீங்க வேணா கூட்டணிக்கு வாங்கன்னு எடப்பாடி நகர்றாரு. இப்பதான் எதற்காக எடப்பாடி இந்த டிமாண்டுகளோடு இருக்கும் பொழுது நம்ம அவரோட போகணும், டிமாண்டுகளே இல்லாத ஒருத்தரை நம்ம எடப்பாடி மாதிரி அந்த அந்த பொறுப்புக்கு கொண்டு வந்துடலாமேன்னா செங்கோட்டையனை டிக் செய்திருக்காங்க பாஜக. அதற்கு காரணம் அதிமுகவில் அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு, மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்கு, அவருக்கு அந்த அரசியலில் கரை தேர்ந்தவர், அதனால ஒரு நீண்ட அனுபவம் இருக்கனால sengottaiyan சரியான சாய்ஸா இருப்பாரு அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஏன்னா அதிமுக கட்சியுடைய சிம்பல் குறித்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தெரியும், எடப்பாடி அவர்கள் பைலாவே மாத்திட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகளும் தெரியும். எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பதட்டத்துக்குள்ள எடப்பாடி அவர்களையும் வச்சிருக்காங்க. அவங்க பாஜக சொல்ற நிபந்தனைகளுக்கு உட்படாவிட்டால் கட்சி உங்களுக்கு பறி போகும்ங்கிற ஒரு டிமாண்டை வச்சிருக்காங்க. இப்ப செங்கோட்டையனை எதற்காக தேர்வு செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதற்காக தான் கட்சியில் அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு, அவருக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, அதிமுக தொண்டர்களிடையே அவர் மீது ஒரு மரியாதை இருக்கு, காலங்காலமாக அதிமுகவிலே இருந்தவர், ரொம்ப விசுவாசி அப்படிங்கும் போது அவரை செலக்ட் பண்றாங்க. காரணம், எடப்பாடி இவ்வளவு டிமாண்டுகளை வைக்கும் பொழுது எதற்காக இந்த டிமாண்டுகளோட எடப்பாடியோட போகணும்? அதற்கு டிமாண்டுகள் இல்லாமல் அதிமுகவிலே நம்ம சொல்றதை கேட்கக்கூடிய ஒரு தலைவரை உருவாக்கிட்டா, அதாவது இருக்கிற தலைவரை நம்மளே தேர்ந்தெடுத்துக்கிட்டா அதற்கான வேலைகளை செஞ்சுட்டா நமக்கு இன்னும் சுலபமாக போயிருமே அப்படிங்கிற ஒரு காய் நகத்துல நகர்த்துறாங்க ஒரு புறம். அந்த நகத்துல தான் ஆதரிக்கிறாரு அண்ணாமலை. ஆமா ஆமா எடப்பாடி வேணாம், நம்ம இன்னொருத்தரை பரிந்துரை பண்ணி அப்படி போலாமே அப்படின்னு நகர்த்துறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காரு அமித்ஷா. அமித்ஷா என்ன முடிவெடுக்கிறார் அப்படின்னா, இப்போ இங்கே ஒரே ஒரு கேள்வி தான், எல்லாருமே ஈஸியாக கடந்து போயிடலாம். அண்ணாமலை சொல்கிற பேச்செல்லாமா கேட்குறாங்க அப்படின்னா அண்ணாமலை ஏதோ ஒரு பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸோட ஏதோ ஒரு ஏதோ ஒன்று இருக்கு இல்லையா? இல்லைனா எதற்காக அண்ணாமலை எல்லாம் போய் மீட் பண்ணி கேட்கணும்? அவ்வளோதான், எடப்பாடி அவர்கள் சந்திச்சிட்டாரு, கூட்டணி ஓகே அனௌன்ஸ் பண்ணிட்டு போக வேண்டியதானே, எதற்காக இந்த இழுபறி, எதற்காக செங்கோட்டையனை வைத்து ஒரு காய் நகர்த்தணும், எதற்காக நகர்த்தணும்? இப்போ அண்ணாமலை சொல்லலைன்னா இப்போ ஏதோ ஒரு இம்பாக்ட் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்கிறத தெல்ல தெளிவாக தெரியுது. ஆனால் sengottaiyan இரண்டாவது முறையாக மீண்டும் டெல்லி செல்கிறார், அமித்ஷாவை சந்திக்கிறார் அப்படிங்கிற இதே நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாடு வர்றாரு, இப்போ ஆறாம் தேதி வர்றாரு. அன்றைய தினம் வரும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மோடி அவர்களை சந்திக்கிறதுக்கு டைம் கேட்டிருக்காரு. இப்போ இப்படித்தான் போகுது. ஒரு புறம் sengottaiyan தானாக ஒரு பாதையை செலக்ட் பண்றாரு, ஒரு ரூட் அவரும் எடுக்கிறாருன்னு ஒரு புறம், எடப்பாடி அவர்கள் டைரக்டா மோடி கிட்ட பேசி ஒரு கூட்டணிக்கான ஒரு அவ்வளோதான் அனௌன்ஸ் பண்ணிடலாமே அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்குள்ளே வர்றாங்க. எதற்காக இவ்வளோ யார்லியா வர்றாங்கன்னா, பாஜகவோடு அதிமுக கூட்டணி வச்சா அதுவே நெகட்டிவாக போயிருங்கிறதுனால ஒரு வருடத்திற்கு முன்னாகவே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. நாங்கள் பாஜகவோட தான் கூட்டணி நிற்க போகிறோம், அதற்கு காரணம் இந்த திமுகவை எதிர்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை செட் பண்ணணுங்கிற ஒரு மனநிலையில் தி அதிமுக பாஜகவோட கூட்டணிங்கிறத ஒரு வருடத்திற்கு முன்பாகவே சொல்லணும்னு கையில் எடுத்திருக்காங்க. ஆனால் இவ்வளவு நிபந்தனைகளை இவரை வைத்துக்கொண்டு இவரோடு பயணிக்கணுமாங்கிற ஒரு தயக்கத்தில் இங்கே பாஜக இருக்காங்க. இந்த தயக்கம் கூட்டணி இங்கு பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்தால் அது கெட்டு விடுமோங்கிறதுனால பாஜக தலைவர் அண்ணாமலையை மாற்றி விடலாங்கிற முடிவிலையும் வந்திருக்காங்க. இப்படி மூன்று குழப்பங்கள்ல தான் நகர்ந்துகிட்டு இருக்கு இந்த அதிமுக பாஜக கூட்டணி. எது எப்படினாலும் இப்போ தமிழிசை கூட சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே பாஜக தலைவராக இருந்தவர் தான் மீண்டும் தலைவராக வரலாம் அப்படின்னு இருக்காரு. அது அவங்க சொல்ல வருது மறைமுகமாக அண்ணாமலை மீண்டும் தலைவராக வருவார்னு சொல்ல கிடையாது. ஏற்கனவே இருந்தவங்க அப்படின்னா தமிழிசை கூட வரலாம் அப்படின்னு சொல்றாங்க, அவங்க அவங்களே ஆயிரும்னு சொல்றாங்க. இப்போ அவங்க அப்படி மாற்ற பட்சத்தில் இங்கே ரொம்ப சுலபமாக எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரோ அதுக்கேற்ற மாதிரி பாஜக கூட்டணிக்குள்ள வருவாங்க. அப்படி இல்லை என்றால் sengottaiyan வருவாருக்கான, அது sengottaiyan சுத்தி காய் நகர்த்துறதெல்லாம் உண்மை. ஆனால் அது அவ்வளோ பெரிய ஒரு இம் அது ஒரு மாற்றம் வந்ததுன்னா மக்கள் மத்தியிலையுமே அது எவ்வளோ பெரிய இம்ப, ஏன்னா எடப்பாடி தான் அப்படிங்கிற ஒரு தேர்தல் களம் கண்டாச்சு, ஒரு தேர்தல் கண்டுட்டாரு. அப்படி இருக்கும் பொழுது sengottaiyan ஐ மீண்டும் அதிமுக பொதுச் செயலர், அவர் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னா அந்த களம் நிச்சயமாக அதிமுகவுக்கு கை கொடுக்காதுங்கிறதான் உண்மை. புதிதாலாம் மீண்டும் ஏற்று அவங்கள வந்து அது வந்து நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகாது. அதற்காக எடப்பாடி அவர்களை வைத்துக் கொள்ளத்தான் பாஜக நிச்சயமாக விரும்பும். ஏன்னா sengottaiyan ஐ வைத்து போறதுனால வெற்றி கிடைக்காது. ஆனால் எடப்பாடியை வைத்து போனால் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா sengottaiyan உடைய பவர், அதாவது கட்சி எட அதிமுகவின் முகமா இப்ப மாறி இருக்காரு இல்லையா எடப்பாடி, அது அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். தமிழ்நாடு முழுக்க அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த அடிப்படையில நிச்சயமா எடப்பாடி தான் இருப்பாரு. sengottaiyan ஐ மாற்றுவதற்கான வேலைகளை எதுவும் செய்ய மாட்டாங்க. பட் sengottaiyan ஐ வைத்து பயமுறுத்தி எடப்பாடியை பணிய வைப்பார்கள்ங்கிறது உண்மை. ஸோ இதான் போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டாவது முறையாக sengottaiyan போய் சென்று சந்தித்தால் என்ன நடக்குங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த அதிமுக பாஜக இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய எண்ணங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.